நீ கம்முன்னு இரு, ஊடால ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது அக்கட்டால போ.
பக்கத்துல இருந்து பாதுகாத்து வர நாகராஜா பால் நாகமா.
ஆதி தங்கமயிலு கோவமா? ஆ? கோவமா? போ, பேச மாட்டேங்கிறேன் போ. டூ. ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து ஆதிரன் தங்கம் பிறந்த உடனே டாக்டர் கொண்டு வரும்போது எடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். யூடியூப்ல என்னன்னு தெரியல, ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ போட்டிருக்கேன். வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட் பண்ணாங்க. எப்படி?
சூப்பரா தெரிஞ்சிருக்கு. என்னையாட்டே சின்ன சின்னதா.
ஆ, நான் அரியல, அவங்களே வெட்டி கொடுத்தாங்க பாரு, எப்படி இருக்குது.
பரவாயில்லையே, கடைக்காரர் நல்லா சின்ன சின்னதா அரிஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
சரி சரி, நல்லா இருக்குதுல்ல?
ம்.
நான் அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன் பெருமாநல்லூர்லேயே. ரொம்ப இளங்குட்டி.
இப்படித்தான் நீ வாங்கிட்டு வருவ முந்தி.
ஒரு தொடையே முழுசா போட்டா 1 கிலோ தான் வருது. அப்ப எத்தச்சோடு குட்டின்னு வருது.
அப்ப ரொம்ப சிறுசு.
நீ அதுதான் அந்த மாதிரி தானே சாப்பிடுவே. எனக்கு மீடியமா வேணும், அம்மாவுக்கு வந்து இது மாதிரி வேணும். ஒரு சிலர் முத்தலா சாப்பிடுவாங்க.
ஐயோ, அது யாருமே வேண்டாம்பாங்க. அது டேஸ்ட் இல்லாம இருக்கு.
அது பிரியாணிக்கு வேணா நல்லா இருக்கு. சரி காயத்ரி, ட்ரெஸ்ஸே போடுறதில்ல ஆதிரனுக்கு. எப்ப பார்த்தாலும்.
அது வேண்டாம்பாங்க.
அது இங்கிருந்து பார்த்ததுனால மங்கலாத்தானே தெரியுது. சரி, எங்க வீட்டில் இன்னைக்கு மட்டன். ஏமா நான் ஒர்க் சேவல் இருக்கலான்னு பார்த்தோம், முடியாம போச்சு.
நண்பர்களே, தழுங்கிட்டே வருது. வியாழக்கிழமை இது ஏதோ ஒரு நாள் மறக்காம அறுத்து போடுங்கிறான்.
நீ ஏமா நீ சேவலுக்கா இருக்கலீனா என் கண்ணுலயும் எதுக்குமா அடிக்கடி தென்படுது? அங்க வர, அங்க வர.
அது எல்லாருக்குமே தென்படுது.
குற்றத்தை கண்டுபிடித்து காட்டி கொண்டிருக்கிறாள்.
தெரியாது அது.
அங்கிருந்து எப்படி தனியா தனியா எடுத்து நீ கறி?
அறுக்கோணு.
அது எங்க தனியா எடுத்து நீ?
அறுக்கோணு இளவரசர், தென்பட்டுட்டே இருக்குது வேற. அதுக்கு தான் நான் அறுத்துட்டு சாமி நல்லா வேண்டிக்குங்க.
ஆமா, அதை பத்தி சொல்லும் போது பாப்பா கறி எடுத்து காட்டிட்டா. ஆ, நீ கம்முன்னு இரு, ஊடால ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கும்போது அக்கட்டால போ.
பக்கத்துல இருந்து பாதுகாத்து வர நாகராஜா பால் நாகமா எப்பவும் நீங்க கண்ணுல தென்படக்கூடாது குழந்தைகளுக்குன்னு சொல்லி நல்லா வேண்டிட்டு அறுத்துட்டு வந்துட்டீங்கன்னா கண்ணுக்கே வராது.
அதான் என் கண்ணுலயும் அடிக்கடி வருது பாரு நீ. ஆனா நான் தானே வந்து அறுக்கிறேன், அதனால வருதாட்டுக்குது.
ஆனா எனக்கு வரவே வராதுல வருஷம். எத்தனை புதருக்குள்ள வேணாலும் போய் ஆடு குட்டி மேய்ப்பேன். இப்ப மொட்டை நிலத்துலயும் வருது. நம்ம வீட்டுக்கிட்டே அன்னைக்கு வந்து அடிச்சு நானே அடிச்சு போட்டேன். அடிச்சு கொண்டு அப்புறம் என்ன பண்றது, அது படுத்துட்டு போகவே மாட்டேங்குது செடிக்குள்ள.
அது நாகம் இல்லைலோ?
நாகம் இல்லை.
வேற பாம்புனா பிரச்சனை இல்ல. எனக்கு நாகமே காட்டுதுமா, ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டுமா. நாகமே பெரிய நாகனே ரோட்ல ரெண்டு தடவை பார்த்தேன். அப்புறம் இங்க மொண்டி மணி கோயிலுக்கு போனோம்ல, போயிட்டு பால் குடிக்கிறதுக்கு ஓரமா போய் நிறுத்தி வச்சிருந்தோம். அப்புறம் அந்த பாதையில் நடந்து போறேன், அந்த ஆத்தோரத்துல நான் வீடியோ எடுத்துட்டு மேலே பார்த்துட்டு வீடியோ பார்த்து பேசிட்டு இருக்கிறேன். கட் பண்ணிட்டு கீழே பார்க்கற, இப்படி காலு கீழே போகுது அத்தாச்சோடு.
அச்சோ.
நாகனே.
பார்த்து போ.
நாலு தடவை பார்த்துட்டேன் நாகனா மட்டும் நான்.
நானும் அப்படித்தான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேனா. அப்புறம் அந்த சின்ன குட்டி வந்து மேய்ஞ்சிட்டு இருந்தது, புதருக்குள்ள போய் மேய்ஞ்சிட்டு இருந்தது. நல்ல வேளை முதிச்சிருப்பேன். அப்புறம் இப்படின்ட்டு போற இளவரசன் என்ற ஆளுக்கிட்டே பக்கத்துலயே நல்ல இத்தப்பற சைஸ் முன்னாடியே போ, தலை துளி அந்த பூடு அசையங்காட்டி தான் பார்த்தேன், சைலண்டா போயிட்டு இருக்குது.
அதுதான் அதுதான். அப்ப நம்மளுக்கு வந்து காட்டி கொடுக்குது.
எப்படா வந்து அறுப்பீங்க அப்படின்ட்டு.
வீட்டுல எல்லாம் பார்த்து போ, நீ இருட்டுக்குள்ள அத்தனை வீட்டுக்குள்ள போகாத நைட்டு.
தெய்வ குத்தம் ஆயிர போகுது. இது என்ன கலக்காயெல்லாம் இங்கே ஓட்டு வச்சிருக்கிறீங்க ரோட்ல? ஏமா?
ரோட்டு கல்லக்காய் சாப்பிட்டோம்.
ஆ.
அப்புறம் சாமி, கெலாக்காய் அது பார்க்கறதுக்கு அழகா பழமாட்டம் இருக்குதுன்னு ராத்திரி வந்து ஒன்று எடுத்து வாயில போட்டோம் பாரு.
கெலாக்காய்.
ஐயோ, புளிப்பு.
ஆ.
பயங்கரம்.
கம்முன்னு சீவி சோறு கிளறிக்கலாம் அதுல.
ஏ, சோறு கிளறிக்கலாம்.
நீ மறுபடியும் என்ன அரிஞ்சிட்டு இருக்கிற குட்டி குட்டியா இருக்குதுன்னு போட்டு?
ஆமா, பாப்பா குட்டி குட்டி அரிய சொல்லுது சாமி.
சரி, அப்பதான் டேஸ்டா இருக்குமா?
ஆமா, அப்பதான் நல்லா இருக்கு. நம்ம அதே.
இங்க பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க. தொளிச்சு கொடுக்குறியா? Super, super. Aadhiran தங்கம் தான் பேச மாட்டேங்கிறா. செல்லக்குட்டி.
சொல்லாம போயிட்டீங்களா?
தங்கமயிலு, ஆதி தங்கமயிலு, கோவமா? ஆ? கோவமா? போ, பேச மாட்டேங்கிறேன் போ. டூ.
ஆட்டுக்குட்டி பார்த்துட்டு இருக்குது.
ஆட்டுக்குட்டி பார்த்துட்டு, ஆ. நல்லா வெயில் அடிக்கிறதுக்கு நல்லா மினு மினுன்னு அடிக்குது.
அதனால அது பார்த்துட்டு இருக்குது, அசையுதுல.
எங்க செம்மி குட்டி அங்க போய் படுத்துருச்சா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டே இன்னைக்கு எங்க வீட்டில் இதான் நடந்துட்டு இருக்குது. 8 நிமிஷம் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால இன்னைக்கு 8 நிமிஷம் வீடியோ போடலான்னு எடுத்துட்டு இருக்கிறேன். இங்க பாருங்க, கடலக்காய்க்கு சண்டை போட்டுருக்காங்க எல்லாம்.
கொஞ்சம் கலக்காய் கேக்குது.
நான் ஏன் நிறைய வாங்கிட்டு வந்தேன், நிறைய வேக வைக்க வேண்டியதாங்க. பாருங்க, கொஞ்சமா வேக வச்சுட்டு அவங்களுக்கு வேணும் இவங்களுக்கு வேணும்னு சாப்பிடாம உட்காந்துருக்குறாங்க எல்லாம். ஏ, இன்னும் அவ்வளோதானா பாப்பா? மூணு படி வாங்கிட்டு வந்தேன்ல. ஒன்றரை படி ஓட்டியா? ரெண்டு படி ஓட்டியா?
அது மூணு படி ஆட்டு தெரியல.
மூணு படி, மூணு படி தான் சொன்னாங்க, 100 ரூபா.
ரெண்டு படி ஆட்டம் இருந்தது.
நான் ஒர்த்து இல்லை 100 ரூபாய்க்கு, ஏமா?
மூணு படி இல்ல.
பெருமாநல்லூர்ல பாப்பா, மூணு படி 50 ரூபா. பாலத்துக்கடியில், பாலத்துக்கடியில். அது டேஸ்டா இருக்குமா அது? இது டேஸ்டா இல்லை, சப்புன்னு இருக்குது. கோபியில் ஏமாத்துறாங்க பாரு.
மூணு படி வராது, ரெண்டு படி தான் வரும்.
மரக்கலக்கா மாதிரி இருக்குதுமா, பச்சை கலக்கா.
கோபியில் நல்லா ஏமாத்துறாங்க. ஏப்பா, படுத்தானா? கொசு வலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்து கொசு வலை, 1985ல வாங்கினது. உங்க அப்பாவுதா இந்த கொசு வலையா? ஏன் பாப்பா, இந்த லேப்டாப் எதுக்கு வாங்கின?
வீடியோஸ் எல்லாம் ஏத்தி வச்சுக்கிறதுக்கு.
வீடியோ ஏத்தி வச்சுக்கிறக்கா?
ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிட்டே இருக்குதுல அடிக்கடி போன்ல.
அதுக்கு இது மெமரி கார்டு வாங்கணும்ல, பென் டிரைவ் வாங்கணும்ல.
பென் டிரைவ் இதுல ஃபுல்லா ஏத்திக்கலாம். இதுலயும் முடியலன்னா பென் டிரைவ்.
ஆமா, எனக்கு ஹார்ட் டிஸ்க் வாங்கி, பென் டிரைவ் வாங்கி, லேப்டாப்ல ஏத்தி, மூணு செல்லுல ஏத்தி எனக்கே பத்த மாட்டேங்குது.
சூப்பர் பருப்பு.
அதுதான், நான் முக்கியமானது வச்சிருந்தோம்னா பரவாயில்ல. எல்லா வீடியோவும் எடுத்து, சரி, இது மெமரியா இருக்கு, இது மெமரியா இருக்கு, எல்லாத்தையும் வச்சுக்கிறோம். அப்புறம் என்ன ஆகுது?
இந்த கூகுள் ஸ்டோரேஜ் அப்படித்தான், எல்லா வீடியோவும் அதுவே ஸ்டோர் பண்ணிக்குது. காசு கேக்குது, மாசமான 130 ரூபா காசு கேக்குது.
அப்புறம் மெயில் ஐடியில் வந்துட்டு ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு, காசு கட்டுங்க, காசு கட்டுங்கன்னு வந்து மெயில் மெயிலாக வந்து.
லைஃப் லாங் எடுத்துக்கலாம்ல, எப்ப வேணா எடுத்துக்கலாம்.
எப்போ வேணா எடுத்துக்கலாம். ஆனால் நீ எந்த வீடியோ எடுத்தீங்கனாலும் அதில் ஸ்டோர் ஆகிட்டே இருக்கு.
ஆமா, ஆமா.
ஃபோட்டோ எடுத்தீங்கனாலும் அதில் ஸ்டோர் ஆகி, சும்மா ஏதோ இந்த வீடியோவில் ஸ்டோர் ஆகி என்ன பண்ணுறது? இதுதான் நம்ம யூடியூப்ல போட்டுருவோம்ல. ஆமாம், நம்ம எடுக்கிறதெல்லாம் யூடியூப்ல பத்திரமா இருக்கு.
எங்கேயாவது வெளிநாடு போனா.
எதுக்கு தெரியுமாப்பா? செல்லு கில்லு மிஸ் ஆயிடுச்சு, இல்லை செல்லு டிஸ்பிளே உடஞ்சி போச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு தேவைப்படும். மெயில் ஐடி வேறு செல்லு போட்டோம்னா எடுத்துக்கலாம். அதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்குது. 8.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கலக்கா சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
நான் இன்னைக்கு கிழமை ரெஸ்டா கொஞ்சம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறேங்க.
ஆமா, வாங்க. இங்கே கொஞ்சமாக வந்துட்டு இங்கேயே சண்டை போட்டு கிடக்குறாங்க. இல்லை உங்களை வேற கலக்காதீங்க கூப்பிட்றாங்க பாருங்க.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் சண்டையெல்லாம் போடல. பங்கு தின்னா பசியா.
மாப்பிள்ளைக்கு வேணும்னு அம்மா சொல்லுது. ஏன் பாப்பா?
எனக்கு வேணும் நான் சொல்றேன்.
ஆ, ஆ.
ஆராதனாக்கு வேணும் ஆராதனா.
நான் வந்து யாருக்கும் வேண்டாம், நீ தின்னுங்கிற.
சாப்பிடவே இல்லை அப்படின்ச்சு. எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு நானு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து ஆதிரன் தங்கம் பிறந்த உடனே டாக்டர் கொண்டு வரும்போது எடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். யூடியூப்லேயே என்னென்னு தெரியல, ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போது போட்டிருக்கேன். வாட்ஸ்அப்பில் வந்து கமெண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி அந்த வீடியோ பார்த்துட்டு ரிமூவ் ஆகிருக்கும் போல், இவங்க கமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல், கமெண்ட் வந்து சென்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க. இப்போது 12:30 மணிக்கு போட்டிருக்கிறேன். ஆதி தங்கம் பிறந்த உடனே எப்படி இருந்தான் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். Vlog எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஒரு சின்ன vlog எடுத்தேன். நீங்களாம் என்ன சமைச்சிட்ருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம சின்ன சேனல்லையே ஒரு நிமிஷம் வீடியோ காலையிலேருந்து போடவே இல்லை. அதுலேயும் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. என்ன வீடியோ போடுறது எனக்கே தெரியல. காலையிலேருந்து வீட்டுக்கு இப்போ தான் வந்துட்டு மட்டன் எடுத்து வந்து மட்டன் செஞ்சிட்ருக்காங்க. சேவல் அறுக்க முடியல இந்த டைமு. சரி, பார்க்கலாங்க, அடுத்த டைம் அறுப்போம். சரி, நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லாத்துக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.